கனிந்த வாழ்வு முதுமை இனிதாக. முதியோர் நல மருத்துவர் V S Natarajan அவர்களுடன் ஒரு சந்திப்பு. உடன் உரையாடுபவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதியோர் மருத்துவத்தில் வந்து நீங்கள் வந்து பல சேவைகள் புரிஞ்சிருக்கீங்க. அதுவும் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதியோர் மருத்துவம் மட்டும் இல்லாமல் முதியோர் நலனுக்காக பலவிதமான சேவைகளை நீங்கள் வந்து செய்துட்ருக்கீங்க. உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி, பெருமையும் பெருமிதமும் அடைகிறோம். முதுமை அப்படிங்கிறது இனிமை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த முதிய பருவத்தில் அறிவு, ஞானம், அந்த விஸ்டம் அப்படிங்கிறது இருக்கும்.
ரைட்.
அதனால் அவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது இருக்கும். டாக்டர், இப்போது நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு பார்த்ததை விட இப்போது அந்த முதியோர் நிலை அப்படிங்கிறது சமுதாயத்தில் எந்த அளவுக்கு எப்படி இருக்குங்க டாக்டர்?
முதல்ல பார்க்கும்போது அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. முதியோர்கள்லாம் அவ்வளோ இல்லை, எல்லாம் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸில் இவ்வளோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், அதனால் without any treatment they will die. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மேலே ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து லாங்குவிட்டி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணலாம். சிக்ஸ்டி செவன்ட்டிங்க ஒரு சாதாரணமாக நான் பார்க்குறோம். Eight ninety even hundred years patient கூட நான் பார்க்குறேன். இது முக்கியமான காரணம் வந்து அவங்களுடைய வாழ் வாழ்க்கை ஸ்டைல் கொஞ்சமாக மாறிட்டு வந்திருக்க காரணம். அதோடு வந்து மைக்ரேஷன் வந்துடுச்சு. இப்போ முதல்ல நான் பார்க்கும்போதெல்லாம் கிராமத்தில் முதியோர்கள் அவங்க தான் இருப்பாங்க, அங்கேயும் வேலைக்கு கூட வெளியூர் போக மாட்டாங்க.
ம்
பட் இப்போ வந்து மைக்ரேஷனால் யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, முதியோர்களும் நேராக நகர்ப்புறத்தை வர ஆரம்பிச்சாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஜாயின்ட் ஃபேமிலி சிஸ்டம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்து மைக்ரேஷன் வந்துட்டுருக்கு, பாப்புலேஷன் ஆகிட்டுருக்கு. பாப்புலேஷன் அதிகமாக ப்ராப்ளம் அதிகமாகிட்டுருக்கு.
இந்த மாதிரி ஒரு மாறி வரும் சூழ்நிலை அது வந்து ரொம்ப மாற்ற முடியாது. இருந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்வது டாக்டர்? முதியோர்
அது ரொம்ப கிளாஸுக்கு ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று மெடிக்கல் ஆஸ்பெக்டில் என்னெல்லாம் அவங்களாம் பண்ண முடியும், சோசியல் ஆஸ்பெக்ட் என்ன அவங்களாம் பண்ண முடியும்னு சொல்லணும்.
ம்
இப்போ முதல்லாம் வந்து தொற்று நோய்கள் அதிகமாக இருக்குது.
ம்
ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா கால்ரா, டைஃபாய்டு, பிளேக்கு, மலேரியா பூரா தொற்று நோய்கள் தான். அப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் அவ்வளோ கிடையாது. தொற்று நோய்கள் வரும், ட்ரீட்மெண்ட் கிடையாது, தில் சஃபர் ஏர்லியர். இப்போ அப்படி இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ் ஆகி நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுனால, இம்யூனிட்டி இம்ப்ரூவ்னால தொற்று நோய் குறைஞ்சி போச்சு. அதுக்கு மாறாக தொற்று இல்லாத நோய்கள் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. ரொம்ப கொடுமையாக இருக்கும். பார்க்கின்சன்கிற உதரவாதம், டிமென்ஷியாங்கிற மறதி நோய், ஒரு கீழே விழுதல், யூரினரி இன்கான்டினன்ஸ், மெமரி லாஸ் நிறைய வந்துட்டுருக்கு. So lot of difference. அடுத்து வந்து ஃபைனான்சியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. இம்ப்ரூவ் ஆனாலும் இப்போ காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக ஆக இவங்களோட ஏர்னிங் ரொம்ப குறைஞ்சி போச்சு.
ம்.
பென்ஷன் ஒரு லிமிடெட் பென்ஷன் தான். ஸோ நிறைய வயசானவங்க அதிகமாகிட்டு வராங்க, பாப்புலேஷன் அதிகமாகிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள சோஷியல் செக்யூரிட்டி சிஸ்டம்ன்றதுனால போதுமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ ஃபைனான்ஸ் அசிஸ்டன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் சஃபர் now.
ஆனால் அந்த மருத்துவ வசதிகளும் இப்போ அதிகமாகிட்டு வருது. அந்த ம மருத்துவ தொழில்நுட்பமும் அதிகமாகிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சமுதாயத்தில் அதே போல் இந்த உறவு சார்ந்த பிரச்சனைகள்லாம் என்ன மாதிரி முதியோர்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு டாக்டர்?
எப்படின்னா முதல்ல பையன் படித்தா போதுங்க சொல்ல எஸ்எல்சி காலேஜ் முடித்த உடனே they send for abroad அனுப்பிச்சிடுறாங்க. அப்படியே கொஞ்சம் மாறி மாறி அவங்க பணம் அனுப்பும் ஹாப்பியாக இருக்காங்க. அந்த கேப் அதிகமாக போய் அவங்களால அடிக்கடி வர முடியாமல் போயிடுது. So they feel very lonely. ஃபைனான்ஸில் பணம் அனுப்பிச்சா கூட பையனை மிஸ் பண்ணுறது, டாக்டர் மிஸ் பண்ணுறது ரொம்ப ஃபீல் பண்ணுறதுனால அந்த கேப் அவங்க ரொம்ப பாதிக்குது. இங்கே தனியாக இருக்காங்க, செக்யூரிட்டி அவ்வளோ கிடையாது, டிசீஸ் நிறையா இருக்குது, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ என் கிளினிக்கே இப்போல்லாம் யாராவது வரனா பையனோ பொண்ணோ அழைச்சிட்டு வர்றது, இந்த வாட்ச்மேன் இல்லை ஆட்டோ டிரைவர் இவங்க தான் அழைச்சிட்டு வராங்க. அது வந்து ரொம்ப அவங்கள பாதிக்குது. ஒரு காலத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருந்த பெரியவங்க ஏன்டா பையனை அனுப்பிச்சோம், எதுக்கு பொண்ணை ஃபாரின் அனுப்பிச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதில் அவங்களும் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க.
ம்.
சின்ன வயசு ஒன்றும் தெரியல, அப்பா அப்படி கஷ்டப்படுறாரு, அம்மா அப்படி கஷ்டப்படுறாங்க, நம்மளால் கூட ஹெல்ப் பண்ண முடியல, டெலிஃபோனில் பேசுகிறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், they're not fully satisfied. So இந்த கேப் அதிகம் போயிட்டே இருக்குது இப்போது.
அந்த நிலைங்கிறது அப்படி தான் இருக்குது. அது வந்து ரியாலிட்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை எப்படி வந்து சமாளிக்கிறது, அதை எப்படி எதிர்கொள்வது?
முக்கியமாக யங்ஸ்டர்ஸுக்கு நம்ம ஜாப் ஏற்படுத்தணும் முதல்ல.
அந்த
அதுதான் அவங்க எதுக்காக ஃபாரின் போகிறாங்கன்னா good job, good salary, good income அது போகிறாங்க. அது குறையிறது ஒரே ஒரு வழி வந்து நம்ம இந்தியாவில் யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம நிறைய கொடுத்துன்னு வச்சுங்க, ஃபாரின் போகிறது குறைஞ்சிரும். இங்கே இருந்துக்குவாங்க, இங்கே ஒர்க் பண்ணுவாங்க, சம்பாதிப்பாங்க, பேரண்ட்ஸோடு இருக்கலாம். They feel very comfortable, they feel very happy. அது கவர்மெண்ட் பார்த்து நம்ம யங்ஸ்டர்ஸுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையிறது வாய்ப்பு உண்டு.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர்களாகவே முதியோர்கள் வந்து ஒரு குழுவாக செயல்பட்டு தனிமையை போக்கிக்கிறதுக்கான அந்த வழிவகைகளும் உண்டு இல்லைங்களா?
உண்டு உண்டு அது உண்டு. தனியாக இருக்கிறது வேறு, தனிமை வேறையாக இருக்கும். தனிமைங்கிறது ஃபீல் லோன்லி. தனியாக இருக்கிறது வந்து அது ரொம்ப அதுதான் கொடுமையாக இருக்கும். ஃபேமிலியாக இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க, ஆனால் யாரும் இவங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஸோ தனிச்சு விட்டுறாங்க. அது ரொம்ப mentally they will feel very hurt. தனியாக இருக்கிறது தான் கொடுமை.
ம் ம்
தனிமையாக இருக்கிறது ஒன்று, நிறைய தனிமையாக இருக்காங்க, தேர் வெரி ஹாப்பி.
ம்.
அவங்களுக்கு வேண்டிய ஒரு ஷெடியூல் பண்ணிக்கிறாங்க, டயட்டு போட்டுக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க தகுந்த கோயிலுக்கு போகிறாங்க, சுற்று இப்படி அது போகிறாங்க. இந்த தனித்து இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஃபேமிலியே இருப்பாங்க, பட் இதெல்லாம் ரெஸ்பெக்டட், வேண்டிய கௌரவம் கொடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதனால் தனிமை இருந்தால் கூட நம்ம நல்லா ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் தனித்து தான் இருக்கக்கூடாது.
தனிமைப்படுத்துறது அது இருக்கக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம், அது இருக்கக்கூடாது.
ம். ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும், இப்போ அறுபது வயது வரைக்கும் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையில் இருப்பாங்க, அலுவலகத்துக்கு போவாங்க, குடும்ப பொறுப்பு இருக்கும், அலுவலக பொறுப்பு இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த அறுபது வயதுக்கு பிறகு, அந்த ரிட்டையர் ஆன பிறகு அவர்களுடைய அந்த விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்கான காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இல்லைங்களா டாக்டர்?
அது வந்து அந்த கன்சர்ன் பர்சன்ட்டு தான் இருக்குது. அவர் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகும்போது அது தெரியும், இன்னொரு eight years ten years retire ஆகும்னு தெரியும். அப்புறம் தான் பிளான் பண்ணிக்கணும். திடீர்னு ஃபிஃப்டி எயிட்டு சிக்ஸ்டியில் போய் நாளைக்கு ரிட்டையர் ஆகிறது அவர் முதல்ல தெரிஞ்சுதான்.
பிளான் பண்ணாதனால இது சஃபர் லாட். நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி டேட்டில் ரிட்டையர் ஆகும், இந்த மாதிரி இயர் ரிட்டையர்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன, ஃபினான்ஸ் செக்யூரிட்டி. இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்லேருந்து அது முதல்ல நம்ம கொஞ்சம் மணி ஆட் பண்ணிச்சோம்னா போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன மாதிரி how to spend the time, அதுக்கு ரெக்ரேஷன் என்ன, ஜாப் என்ன, அது மாதிரி இருக்கலாம். அடுத்து உறவுகள் எப்படி மேம்படுத்துறது, இதெல்லாம் முதல்ல பிளான் பண்ணிட்டு போனாங்கன்னா முதுமைக்கு ரொம்ப நம்ம நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியும். நிறைய பேர் அப்படி பிளானே பண்ணுறதில்ல. ஒர்க்கு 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 அது போயிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒன் மார்னிங் கெட் ரிட்டையர்ட், வீட்டுக்கு போனால் அது கேட்டு ரொம்ப டிப்ரெஷன் வந்து ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. ப்ராப்பர் பிளானிங் பண்ணால் முதுமை ஒரு வரம் தான், முதுமை ஒரு சாபம் இல்லவே இல்லை.
ம்.
We need planning much ahead, முதலே பிளான் பண்ணிக்கணும்.
அந்த பிளான் பண்ணும்போது எது எதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும் டாக்டர்?
ஒன்று ஃபைனான்ஸ்.
ம்.
நான் பார்த்து நான் முதுமையில் எது கொடியுதுன்னா வறுமை தான் கொடிது. தனிமையாக, நோய்களாக, உறவுகளாக எல்லாம் இருக்குது.
இந்த இளமையில் வறுமை கொடிதும்பாங்க, அதே போல் தான் முதுமையிலும் வறுமை கொடிது.
மு முதுமை ரொம்ப ரொம்ப இன்னும் இளமையில் வறுமை இருந்தால் கூட எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கலாம். முதுமையில் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாள் புதிய ஜாபுக்கு போக முடியாது, புதிய ஒர்க் பண்ண முடியாது. You cannot earn more money, relative யார் சப்போர்ட் பண்ண மாட்டோம். அந்த நேரத்தில் வறுமை வந்து ரொம்ப கூடிய இருக்கும். முதல்ல நல்ல ஃபைனான்ஸ் இருக்கணும். ஜென்ரலாக பார்க்குறேன், யாருக்கெல்லாம் நல்ல ஃபைனான்ஸ் இருக்கோ they're more comfortable old age. கொஞ்சம் ஃபைனான்ஸ் இல்லாமல் நிறைய டிசீஸ் வந்து நிறைய உறவுகள் இல்லாமல் they suffer lot. First plan பண்ணுறதை வந்து ஃபைனான்ஸ். ரெண்டாவது ஹெல்த் முக்கியம். முதுமை நோய்கள் மேய்ச்சல் காடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மல்டிபிள் டிசீஸ் வரும். அது வர முதலேருந்தே பிளான் பண்ணிக்கணும். அது டிசீஸ் வராமல் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கணும். அப்புறம் உறவுகள் வேணும். எப்போ இருந்தாலும் உறவுகள் வந்து கடைசி காலத்தில் கடைசி நேரத்தில் கை கொடுக்குறது உறவுகள் தான். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டான்னு சொல்லலை. இந்த மூணு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முதுமையில் வந்து நல்ல ஆரோக்கியம் வாழ முடியும்.
நோய்கள் வராமல் எப்படி அவங்க முன்னாடியே பாதுகாத்து அந்த திட்டமிட்டு எப்படி அவங்க உடல் நலனை பேணி பராமரிக்கணும் டாக்டர்?
கரெக்ட். அதுதான் ப்ரிவென்டிவ் ஜீரியாட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். என்னுடைய ஃபவுண்டேஷன்லேயே மெயின் எய்மே தான் ப்ரிவென்டிவ் ஜீரியாட்ரிக். நோய்கள் வராமல் தடுத்துக்கொள்வது எப்படி.
ம்.
நோய்கள் வராமல் இருந்தாவே மேக்ஸிமம் நல்லா ஹாப்பியாக இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் சொன்னால் go for periodical checkup. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸோ சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகும்போது கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிங்க. அதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆகலாம். ஃபேமிலி டாக்டர் கன்சல்ட் பண்ணி இசிஜி, எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் பண்ணிங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அத்தனையும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன டெஸ்ட்டில் அப்நார்மலாக இருக்கோ அதை மட்டும் பண்ணால் போதும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் ஃபேமிலியோட கன்சல்ட் பண்ணி செகண்ட் டெஸ்ட் என்ன ஆகும் எழுதி கொடுத்துருவாங்க. அப்போ ஒரு ஆயிரம் ரூபாயோ அவ்வளோ செலவாகும். ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா ஏஜ் வந்து மறைந்திருக்கும் நோய்கள், silent disease more common old age. Silent heart attack வந்திருக்கலாம், சைலண்டாக தெரியும் சுகர் இருந்திருக்கலாம், சைலண்டாக ஒரு பிபி இருந்திருக்கலாம், அவருக்கு எலும்பு பலகீனம், நிறைய டிசீஸ் சைலண்டாக, தைராய்டு டிசீஸ், கேன்சர் நிறைய இருக்கும். ஸோ நல்லா இருக்கிறேன் எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டு கூடாது. உங்களுக்கு ஒன்று நீங்கள் நினைக்கிறேன் உள்ளுக்குள்ள நிறைய நோய் இருக்கலாம். ஏர்லியாக போய் பார்க்க என்ன அட்வான்டேஜ்னா சைலண்ட் டிசீஸ் நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். The disease are very very early stages. உடனே ட்ரீட் பண்ணி கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி போடலாம். முதல்ல எந்த நோய்களும் including cancer curable, treatable, only make early diagnosis. அடுத்து எக்ஸசைஸ் கான்சென்ட் பண்ணணும், டயட் கான்சென்ட் பண்ணணும், அப்புறம் மென்டலுக்கு மென்டல் ஹெல்த்துக்கு மெடிடேஷன் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஏஜிங்கில் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கலாம்.
உணவு வந்து அந்த ஊட்டச்சத்து உணவு, சத்தான உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் அதை பார்த்து
ஆமாம், அது முக்கியம். இந்த ஏஜ் ஆகி பார்த்தீங்கன்னா நிறைய உடம்புல இழைச்சிருப்பாங்க. இந்த மசில்ஸ் எல்லாம் ஃப்ளாபி வீக்காக இருக்கும். லேக் ஆஃப் ப்ரோட்டீன், வயசாகும் பசி கொஞ்சம் குறைஞ்சிரும். ரொம்ப நல்ல ப்ரோட்டீன் உள்ளது, நல்ல டால்ஸு, பருப்பு, இந்த முட்டையின் வெள்ளைக்கரு, இது மாதிரி ஹை ப்ரோட்டீன் டயட் சாப்பிட்டா நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். அப்புறம் வந்து அரிசியை கொஞ்சம் குறைச்சிட்டு சிறுதானியங்கள் நிறைய வந்துடும், அதை ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தண்ணி நிறைய குடிக்கணும். அது ஒரு ஃபுட்டாகவே கருதணும். வயசானவங்களாம் தண்ணிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதில்ல. ஏன்னா தண்ணி குடித்தா அடிக்கடி யூரின் போகணும். இது almost one of important nutrients water. நிறைய two to three litres water சாப்பிடணும். யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கோ, கிட்னி ப்ராப்ளம் வந்து குறைச்சிக்கலாம். இப்படி எதை வந்து குறைக்கணும் அப்படின்னா சால்ட்டு தான். முதுமையின் எதிரி சால்ட்டு. சால்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். சால்ட்டு வந்து ஃபைவ் கிராம்ஸ் போதும்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஆனால் நாம் சவுத் இந்தியா எவ்வளோ சாப்பிடணும், டென் கிராம்ஸ் பர் டே நம்ம சால்ட் சாப்பிட்றோம். ஸோ சால்ட் அதிகம் அதனால கிட்னி டேமேஜ் வர வாய்ப்பு இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ சால்ட்டை குறைச்சிக்கிட்டு தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் டயட் சாப்பிட்டோன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும்.
அதே போல் இந்த சர்க்கரை, இந்த வெள்ளை சர்க்கரை அதையும் வந்து குறைச்சி
ஆமாம், அது கார்சினோஜெனிக், டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்குள்ளே கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இது மாதிரி போட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த எலும்பும் வந்து பலவீனமாகும் அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்
அந்த பிரிட்டில் ஆகுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அது எப்படி வராமல் தடுத்துக்க முடியுங்களா?
ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்லேருந்தே இந்த போன்ஸ் கொஞ்சமாக ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து அதுக்குள்ளே கால்சியம் ஃபைபர்லாம் குறையாது. முக்கியம் பெண்களுக்கு ரொம்ப காமனாக இருக்கும். மாத விடாய் வர நேரத்தில் அந்த ஹார்மோன் நிற்கும்போது அந்த ஈஸ்ட்ரோஜன் குறையும் போது அந்த போன் மினரல் எல்லாம் வெளியே வந்தது. ஸோ பிகம் வெரி வீக் ஆயிரும். இல்லை என்ன ஃபியூச்சர்னால் சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது. எலும்பு வீக்காக இருக்கும், பட் லுக்ஸ் நார்மல். திடீர்னு கால் ஸ்லிப்பு, கீழே விழுந்துருப்பீங்க, கையை ஊனிருப்பீங்க, ஒன்று கோலிஸ் ஃப்ராக்சர் இல்லை ஹிப் ஃப்ராக்சர் இப்படி வந்துட்டுருக்கும். ஸோ சைலண்ட் டிசீஸில் மோர் காமன் தான் ஆஸ்டியோபோரோசிஸ் தான் மோர் காமன். சிம்டம்ஸுமே இருக்காது. டெஸ்ட்டு ஸ்கேன் பண்ண அவசியம் கிடையாது. நீ ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் கால்சியம் ரிச் ஃபுட்டு சாப்பிட்ணும். பால், கீரை, இது மாதிரி கால்சியம் ரிச் ஃபுட் சாப்பிட்ணும். ரெகுலர் வாக் பண்ணணும். வாக் பண்ண பண்ண போன் ஸ்ட்ரென்தன் ஆயிரும். கால்சியம் ரிச் ஃபுட் சாப்பிடணும். ஒபிசிட்டி இருக்கக்கூடாது. மதுவெல்லாம் அருந்தாமல் இருந்துட்டோம்னா you can maintain without any osteoporosis.
எலும்பெல்லாம் பலவீனமாக இருக்கிறவங்க விழாமல் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது முக்கியமாக சொல்கிறாங்க இல்லைங்க டாக்டர்?
ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
கீழே விழுதில் வந்து ஜீரியாட்ரிக்கில் டெக்ஸ்ட் புக்கில் இருபத்தஞ்சி பக்கம் இதை பற்றி எழுதியிருப்பாங்க.
ம்.
அந்தளவுக்கு ஃபால்ஸ் வந்து gains more important old age. ஏன்னா அதில் ரெண்டு மூணு ஃபேக்டர் இருக்குது. இன்ட்ரென்சிக் ஃபேக்டர், எக்ஸ்ட்ரின்சிக் ஃபேக்டர் சொல்லுவோம். இன்ட்ரென்சிக் ஃபேக்டர் ஏன் விழுறாங்கன்னா பார்வை சரியாக தெரிஞ்சிருக்காது, கால் சரியாக கேளாக வந்துருக்கலாம், இல்லை கழுத்தில் சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் வந்துருக்கலாம், இல்லை உதரவாதம் வந்துருக்கலாம், ஸ்ட்ரோக் வந்துருக்கலாம், ஆர்த்ரைட்டிஸ் வந்துருக்கலாம். இப்படி பல காரணங்கள். எக்ஸ்ட்ரின்சிக் ஃபேக்டர்னால் வீட்டில் வந்து போகிற லைட் இருக்காது, வெளிச்சம் இருக்காது, ஸ்லிப்பரி ஃப்ளோர் இருக்கலாம், தண்ணி நிறையா இருக்கலாம், ரெயிலிங்ஸ் இருக்காது, இல்லை ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இப்படி ரெண்டு சேர்ந்துறதுனால தான் they're more prone for falls. Falls எப்படின்னா இப்போ குழந்தைய விழுகிறதுக்கு ரொம்ப வித்தியாசம். குழந்தை கீழே விழுந்துடும், சுற்றி முற்றி பார்க்க யாரும் இல்லை, எந்திரிச்சு ஓடி போயிடும், ஒன்றுமே இல்லை.
அதே ஃபால் பெரியவங்க இருந்தாங்கன்னா they go very maximum only mild அபரேஷனை வந்து தப்பிச்சுக்கலாம். சில பேர்த்துக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்கலாம், ஹிப் ஃப்ராக்சர் ஆகிருக்கலாம், சில படுத்து எந்திரிக்கவே முடியாது. ஆனால் ஒரு வாட்டி கீழே இருந்தவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா செகண்ட் டைம் போகிறது பயப்படுறாங்க. ஓ லாஸ்ட் டைம் நல்ல வேளை தப்பிச்சிட்டோம், இந்த வாட்டி போனால் நம்மளுக்கு ஃப்ராக்சர் வந்து பயந்து, அதனால் they go for isolation, they go for bed fast, they go for depression. இல்லை ஃபால்ஸ் வராமல் தடுத்துக்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். முதல்ல நான் சொன்ன மாதிரி இன்டர்னல் டிசீஸ் எல்லாம் கம்ப்ளீட் செக்அப் பண்ணி டிசீஸ்க்கான பார்த்துக்கணும். இப்போ ஹியரிங் எய்ட் போட்டுக்கலாம், ஸ்பெக்டக்கல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூமில் வந்து ஸ்லிப்பர் எல்லாம் போட்டுக்கணும், ஹேண்ட் ரைலிங்ஸ் போட்டுக்கணும், லைட்டு இது மாதிரி போட்டுக்கிட்டு ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணி தானே ஃபால்ஸ் வராமல் தடுத்துக்கலாம்.
தொற்றக்கூடிய நோய்கள் அதற்கு என்ன செய்யணும் டாக்டர்?
ஆ கரெக்ட்.
அந்த தடுப்பூசிகள்லாம் இருக்குங்களா?
இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் வந்துச்சு. இப்போ நான் ஒரு டென் இயர்ஸ்க்கு முந்தி ஃபிஃப்டீன் இயர்ஸ்லாம் அடல்ட் வேக்சினேஷன் அவ்வளோ வரல. சில்ட்ரன் வேக்சின் அது தெரியும், முதல்ல மூணு வருஷம் வந்திருக்கு. அடல்ட் வேக்சின் கான்செப்டே ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் வந்தது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இன்னும் அவேர்னஸ் வரல, பட் நாங்கள் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒன்று வயசானவங்க வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே ஆனவங்க ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். ஒன்று எகென்ஸ்ட் நிமோனியா, இன்னொன்று சளி ஜுரம், இருமல் சளி வரும், அதில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி டெத் ஆகிறதுக்கு அது முக்கியமான காரணம் நிமோனியா தான். அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. மெஜாரிட்டி ஒரு டோஸ் போட்டால் போதும். சில பேருக்கு முன்னே ஃபைவ் இயர்ஸ் கழித்து ரெண்டாவது டோஸ் போடுறோம். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது.
சரி.
அடுத்தது வந்து ஃப்ளூ வேக்சினேஷன். இந்த வின்டர் டைமில் தான் அந்த இன்ஃப்ளூயன்ஸா நிறைய வரும், வைரஸ் டிசீஸ் வரும். அது வந்து எவ்வரி இயர் போடணும். ஃப்ளூ வேக்சின் எவ்வரி இயர் இந்த வின்டர் டைமில் போடணும். நிமோனியா ஜுரம் வாரத்துக்கு போட்ட போதும். சில பேர் வெளியூர்லேருந்து வராங்க, சார் நான் திருச்சியிலேருந்து வரேன், எனக்கு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சு போட்டுக்கலாமே, ரைட் சைடில் நிமோனியா, லெஃப்ட் சைடில் ஃப்ளூ வேக்ஸ் போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நாங்கள் அதான் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் நிறைய கேம்பெயின் கண்டக்ட் பண்ணுறோம். தனி ஒரு ஃபில்ம் எடுத்து அங்கே எங்கெங்கே மீட்டிங் போடுறோம் அதெல்லாம் போட்டு காமிச்சிட்ருக்கோம். அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ தடுப்பூசிங்கிறது குழந்தைக்கு மட்டும் இல்லை, தடுப்பூசி தாத்தா குண்டுன்னு சொல்லி கான்செப்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் வந்துட்டுருக்கு இப்போது.
நோய்கள் தொற்றாமையும் பார்த்துக்கணும் இல்லைங்களா? அது
ஆமாம், அது அது வந்து இருக்குது. இப்போ ரொம்ப க்ரௌடட் பிளேஸுக்கு போகாமல் இருக்கணும். போகும்போது மாஸ்க் போட்டுக்கணும். போயிட்டு வந்தோடனே கையை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அந்த பேசிக் மெஷர்ஸ் நம்ம எப்படி கொரோனாவில் ஃபாலோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். Particular elderly people particular elderly people என்ன, அவங்களுக்கு இம்யூனிட்டி குறைஞ்சிருது. ஏஜ் ஆக நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருது. இல்லை ஈஸியாக அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஒரு ஹாலுக்கு போகிறாங்க, ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிறாங்க, ஃபங்க்ஷன் போகிறாங்க, இவர் லோ இம்யூனிட்டிக்கு இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸு. ஒருத்தர் இருமுனார்னா அந்த தௌசண்ட்ஸ் ஆஃப் பாக்டீரியா சுற்றி வரும். யாருக்கும் இம்யூனிட்டி குறைவாக இருக்கோ அவங்கள வந்து அட்டாக் பண்ணி போடும். ஸோ அதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மாஸ்க் போட்டுக்கணும், க்ரௌடை அவாய்ட் பண்ணணும், வேக்சினேஷன் போட்டுக்கணும். ஒரு இம்யூனிட்டி அதிகமுள்ள டயட் சாப்பிட்லாம். அந்த எலுமிச்சம்பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் ஹை வைட்டமின் சி இருக்குது. நெல்லிக்காய் ரொம்ப முக்கியம். ஆல்மண்டு, தேன் இதெல்லாம் ரெகுலர் சாப்பிட்டு இருந்தோம்னா ஹெல்த்தியாக நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
முக்கியமான பிரச்சனைகள் ரெண்டு சொல்லுவாங்க டாக்டர். அதாவது சர்க்கரை நோயும் இந்த பிபி அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ரத்த அழுத்தம்.
ஆமாம் ஆமாம்,
அதை எப்படி அவங்க மேனேஜ் பண்ணணும் டாக்டர்?
நீங்கள் சொன்ன ரெண்டு பிரதர் சிஸ்டர்ஸ் மாதிரி வந்துட்டுருக்கும்.
ம், ஆமாங்க. ம்.
யாருக்கெல்லாம் சுகர் இருக்கோ அவங்களுக்கு பிபி இருக்கும், பிபி இருக்கும் சுகர் இருக்கும். ரொம்ப காமன் வந்து இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு எல்டர்லி அஃபெக்ட் ஆகிறது சுகர் தான்.
Diabetes common all ages, more in old age. சைலண்டாக இருந்துகிட்டு இருக்கும். அது பழைய மாதிரி சிம்டம்ஸ் இருக்காது. முதல்ல எனக்கு யூரின் அடிக்கடி போகும், யூரின் போனால் எறும்பு வைக்க ஆரம்பிச்சிடும், எனக்கு உடம்பு வலிக்கும், புண்ணு வந்து ஆறாதெல்லாம் அந்த காலத்து. இப்போல்லாம் வித் எனி சிம்டம்ஸ் வந்து சுகர் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க, சார் முட்டு வலிக்குன்னு சொல்லுவாங்க. செக் பண்ணிட்டு பிபி செக் பண்ணிட்டு வாங்க, சுகர் டூ ஹண்ட்ரட், பிபி வந்து ஒன் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் மேலே இருக்கும், சுகர் டூ ஹண்ட்ரட் மேலே இருக்கும். சைலண்ட் டிசீஸில் ரொம்ப காமன் டயபெட்டிஸும் ஹைப்பர் டென்ஷனும். ஒரு ஹைப்பர் டென்ஷன் ரொம்ப காமனாக இருக்கும். இது ப்ராப்பர் செக் பண்ணி நம்ம ட்ரீட் பண்ணால் ஓல்டேஜ் நம்ம நலமாக வாழ முடியும்.
மருத்துவம்லாம் போதுமான அளவுக்கு இருக்குது இல்லைங்களா?
நல்லா நல்லா வந்துட்டு இருக்குது இல்லையா?
ம் வளர்ந்துருக்கு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பல விதமான கருத்துக்களை, ஆலோசனைகளை சொன்னீங்க டாக்டர். அடுத்ததாக முக்கியமாக இன்னொன்று சொன்னீங்க, ஃபினான்சியல் அப்படிங்கிறது, பொருளாதாரத்தை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
அது எப்படி அவங்க வந்து நிர்வகிக்கணுங்க?
அது முதல்ல ப்ராப்பர் பிளானிங் தான் இதுக்கு வந்து.
ம்
ஃபைனான்ஸுங்கிறது மோஸ்ட் ஆஃப் பீப்புள் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க தான் இருக்காங்க மெஜாரிட்டி. போனால் இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களாம் சில பேர் ஒர்க் பண்ணுறதில்ல. ஒரு கிராமத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் செவன்ட்டி இயர்ஸ் அவரால் விவசாயம் பண்ண முடியாது. அவர் பையனை நம்பி தான் இருக்கிறாரு. பையன் ஓகே ஹெல்ப் பண்ணாரு, பட் அவனு வேலை கிடச்சிது, நல்லா படிச்சுட்டான், வெளியூர் போனாலும் he feel lonely, financial ஒன்றும் இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஓல்டேஜ் பென்ஷன் கொடுக்குறாங்க, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் பெட்டராக இருக்கும். அவர் ஃபேமிலி பென்ஷன் பெட்டராக இருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் நல்ல ஸ்கீம் கொண்டு வந்து மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீடு சென்று சிகிச்சை அளிக்கும் திட்டம், அது ரொம்ப நல்ல சிஸ்டம், நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
வீடு தேடி வரும் மருத்துவம்.
மற்றும் இப்போ வயசானவங்க ரொம்ப நாள் பெட்டடாக படுக்கிறாங்க, ஒரு பார்க்கின்சன் டிசீஸ், டயபெட்டிஸ் இருக்குது, அவங்க வீட்டில் கொண்டு மருந்து கொடுக்குறாங்க. ஃபைனான்ஸ் வந்து முக்கியம், பென்ஷன் ரைஸ் பண்ணிக்கணும். கூட இருக்கிற ரிலேட்டிவும் சப்போர்ட் பண்ணணும்.
ம்
பையனும் பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனோம் டக்குன்னு பிரிஞ்சிடுறாங்க. நீங்கள் பிரிஞ்சு போய் வேலை போய் வெளியே செட்டில் பண்ணலாம். பட் அப்பப்போ வந்து அப்போ தாத்தாவும் அம்மாவும் பார்த்துட்டு போய் ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணாருன்னா ஓரளவுக்கு பெட்டராக இருக்க முடியும்.
ஒரு காலத்திலலாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த முதியோருக்கான சேவை செய்வதற்கு அந்த செவிலியர்கள் அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா டாக்டர்?
ம் ம் ஏன்னா இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்குது.
அது அவங்களுக்கு ம்
எல்டர்லி பீப்புள் வந்து சிக்கானது நர்சிங் தேவைப்படுது. அதை விட என்ன கேட்குறாங்கன்னா ஹோம் நர்சிங். வீட்டில் வயசான இருக்கார், அவர் கூட இருந்து யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூட வந்து பையன் பொண்ணு யாருமே கிடையாது, ஒய்ஃபும் ஓல்டு, இவர் சிக்காக கிடக்கிறார். அவங்க வந்து இப்போ ஹோம் நர்சிங் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஹோம் நர்சிங்கில் ஹோம் ஆயமாக இருந்தால் கூட போதும், ஒரு செவிலியர் மாதிரி இருக்க வேண்டியது. மார்னிங் வந்து நைட் போகிற மாதிரி இருக்கும். இப்போ அவங்களுக்கு டிமாண்ட் நிறையா இருந்துகிட்ருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் நிறைய வந்து இப்போ ஜீரியாட்ரிக் வார்டு ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதில் they want நர்சிங்க்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
அதே போல் இந்த முதியோர் இல்லங்களும் வந்து அதிகமாயிட்டு வருது இல்லைங்களா டாக்டர்?
ஆமாம்,
அதை பற்றி சொல்லுங்களேன். அது எப்படி அந்த முதியோர் இல்லங்?
முதியோர் இல்லங்கள் வந்து அது ஒரு காலத்தின் கட்டாயமாக மாறிடுச்சு இப்போ வந்து.
ம்
முக்கியமான காரணம் வந்து ஒரு லேக் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. அவங்களுக்குள்ளே ஒத்து போகிறதில்ல. பையனுக்கு அப்பா ஒத்து போகிறதில்ல, அம்மாவுக்கு மருமகள் ஒத்து போகிறதில்ல. அதில் ஒன்று வந்து பையனே கொண்டு போய் பேரண்ட்ஸு கொண்டு சேர்த்து வந்துடுறோம். இன்னொன்று வந்து இவங்களே நல்ல நிலையில் இருக்கும்போது சண்டை வேண்டாம், ஒன்று வேண்டாம், நாங்களே போயிடுறோம், முதியோர்களுக்கு போகிறோம், வேறு எங்கே போயிடுறோம், அப்போ டைம் இருக்கும்போது உங்களை வந்து பார்த்து போகிறோம், அப்படி விரும்பி போகிறவங்க இருக்கிறாங்க. ஒன்று பையனும் பொண்ணு கொண்டு அட்மிட் பண்ண ஒரு குரூப்பு, இன்னொன்று மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு முந்தைய போய் அட்மிட் பண்ணுறாங்க. முதியோர்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
மெஜாரிட்டி பீப்புள் சேர்ந்துக்கிறாங்க. தவிர நான் நிறைய மிஸ் பண்ணிக்கிறேன். Really they're not happy, they're happy, but உள்ளுக்குள்ளே இப்போ மனசோடு சொல்லுங்கன்னா ரெண்டு இருந்தாலும் வீடு வீடு தானுங்க, முதியோரெல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத தவிர they have to force to adjust in the situation. இன்றைக்கும் பையன் வந்து கூப்பிட்டோன்னா போகிறது ரெடியாக இருக்காங்க. நான் ஒரு ஹெல்பேஜ் இந்த ஹோமில் ஒரு போய் ஒரு விசிட் பண்ணி இப்போ சேர்த்து அது ஒரு ஸ்டடி பண்ணேன்.
ம்.
நீங்கள் எப்படி இங்கே இருக்கிறது விரும்புகிறீங்களா வீட்டுக்கு போகிறீங்களா கேட்டால் என் தலையெழுத்து நான் இங்கே தான் இருக்கணும், பட்டு பையன் கூப்பிட்டா நான் போகிற ரெடியாக இருக்கேன்னு. பட் இது வேறு வழி இல்லை. இது வந்து முதியோர் இல்லங்கள் எல்லாமே சொல்லணும். நான் யூகேலேருந்து வந்தோடனே அப்போ I am dead against the old age homes. அப்போ நான் ஸ்லைடு பேசும்போதெல்லாம் ஒரு முதியோரங்கள் தோன்றும் போது நூறு கூட்டு குடும்பங்கள் அழிகின்றன, அதனால் முதியோர் இல்லங்கள் கூடவே கூடாதுன்னு போட்டேன். அப்படி ஸ்லைடை திருப்பி போட்டு முதியோர்கள் வேண்டும் வேண்டும் வேண்டும், நகர்ப்புறத்தில் மட்டும் இல்லை கிராமப்புறத்திலும் வேண்டும்னு போட்டிருக்கேன். It is my actual government should come to consider. நிறைய ஓல்டேஜ் ஹோம் கட்டணும். இப்போ நிறைய ஹோம்ஸ் எல்லாம் ப்ரைவேட்டாக தான் கட்டுறாங்க.
ம்.
அதில் சர்வீஸ் ஒன்று கட்டுறது ரொம்ப குறைவு தான். நிறைய பேர் ஒரு பிஸ்னஸ் மாதிரி வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தவிர்க்கிறதுக்குன்னா ஒரே ஒரு வழி வந்து government should come construct home. ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் ஒரு ஹோம் இருந்தால் முதியோர்களுக்கு பெரிய ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும். அது கவர்மெண்ட் should consider.
ம். எல்லாருக்குமே அந்த கல்வி கற்று வெளியூர் போகிறதோ வெளிநாடு போகிறதோ அதிகமாகிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அதனால் வந்து அது தவிர்க்க முடியாததாக இருக்குது அப்படி.
ஆமாம், இது காலத்தின் கட்டாயம் பண்ணித்தான் ஆகணும்.
ஆமாங்க. இந்த பிள்ளைகளும் வந்து பெரியோரை அதேபோல் சமுதாயத்தில் வந்து மற்றவர்களும் முதியோரை வந்து கௌரவமாகவும் கண்ணியமாகவும் அதை மதித்து நடக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அவர்களுடைய அறிவு அப்படிங்கிறது பரந்துபட்ட அறிவு, அனுபவம், அந்த விஸ்டம்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதை வந்து பயன்படுத்திக்கணும். அந்த பெரியோரை துணைகோடல் அப்படிம்பாங்க இல்லைங்களா?
ஆமாம். யுனைடெட் நேஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே எல்டர் அபியூஸ் அவேர்னஸ் டேன்னு அறிவித்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுலேயே முதியோரை அவமதிப்பு எதிர்த்து ஒரு பிளட்ஜ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஃபவுண்டேஷன் மூலம் லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸாக கவர்மெண்ட்டில் ஒரு பர்மிஷன் வாங்கி எல்லா ஸ்கூல்லேயும் லெட்டர் அனுப்பிச்சு, முதல்ல நான் போய் ஒரு லெக்சர்லாம் கொடுத்துட்டு இந்த காலேஜ் லெக்சர் கொடுத்தேன். But they are matured enough. அவங்ககிட்ட போய் முதியோர் அவன் மதிக்கிறது வேஸ்ட் சொல்லிட்டு ஸ்கூல் சில்ட்ரன் இந்த வெர்ஜின் மைண்டு ஃபிஃப்த்து கிளாஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க முதல்ல எவ்வரி இயர் வந்து ஜூன் ஃபிஃப்டீன் ஒரு பிளட்ஜ் எடுப்பாங்க.
ம்.
அந்த பிளட்ஜ் எடுத்து எவ்வரி இயர் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா டுவெல்த்து படிக்கும்போது they have some idea போட்டு how to respect அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை நான் நல்லா பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த வருஷம் கூட ஜூன் ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கி இப்போ ஃபவுண்டேஷன் மூலம் எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். அதில் முக்கியமாக எப்படி அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஒன்று வந்து சைக்கலாஜிக்கல் அப்யூஸ். வீட்டில் ஒன்றா இருப்பாங்க, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க. மருமக வந்து மாமியை மதிக்க மாட்டாங்க, ரிலேட்டிவ்ஸ் யாராக வந்தாலும் கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. அவர் சாப்பிட்றது இவங்க தனியாக சாப்பிடுவாங்க, வயசு தனியாக சாப்பிடுறது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் அப்யூஸ். ஸோ அவங்க மைண்டை ஹர்ட் பண்ணுறது. அடுத்து வெர்பல் அப்யூஸ், சண்டை போடுறது. எங்கள் கிராமத்தில் பண்ணி பார்த்தீங்கன்னா மாமி ஒரு சண்டை போடுவாங்க, ஆனால் கொஞ்ச நாள் சரியாகிறது இருக்குது. இன்னும் எப்படின்னா ஃபினான்ஷியல் அப்யூஸ். அது பெரிய பெரிய நல்ல வசதி பெற்ற குடும்பத்தில் அப்பா போய் ஹர்ட் பண்ணுறது, நீ எப்போ உயிரளி தர போகிற, எப்போ நீ எப்போ சாகிறது, எனக்கு எப்போ சொத்து வருது, இப்போ எனக்கு போடு ஒன்று ஹர்ட் பண்ணுறது. சில நேரத்தில் அப்பா கையில் எடுத்து ஃபோர்ஜரி பண்ணுறது, பேங்கில் பணம் எடுக்கிறது. ரொம்ப ரேராக வந்து ஃபிசிக்கல் அப்யூஸ் இருக்குது. பெரியவங்களை வந்து கோவத்தை இந்த பங்கு பிரிக்கும் போது சண்டை வந்து போய் அடிக்கிறது, இது மாதிரி நிறைய அப்யூஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கு தவிர ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த அப்சர்வேஷன் டே கொண்டு வந்துட்டுருக்குறோம். நாங்களும் ரொம்ப இன்வால்வ் ஆறு வருஷம் நிறைய ஸ்கூலுக்கு வந்து போட்டு வந்துட்டுருக்குறோம். அதில் ஒரு பிளட்ஜு கூட இருக்குது, அந்த கூட பிளட்ஜு கூட படித்து பார்க்கலாம்.
அது கூட நீங்கள் சொன்னீங்கன்னா நான் படித்து காமிக்கிறது.
சொல்லுங்கள் டாக்டர்.
இந்த உறுதிமொழி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூன் பதினஞ்சாம் தேதி எல்லோரும் இந்த உறுதிமொழி எடுத்துக்கலாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ், பள்ளி மாணவ மாணவிகள் இந்த உறுதிமொழி எடுத்துகிட்டு இருந்தேன். எவ்ரி இயர் ஜூன் மட்டும் பத்தாது, எவ்ரி மந்த்தும் ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி இந்த உறுதிமொழி எடுத்து வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு வர ஒரு நாளடைவில் வந்து அவங்க படித்து வெளியே வரும்போது முதியோரை மதிக்கும் ஒரு சமுதாயம் மாறும் என்பது நிச்சயம். இப்போ இந்த உறுதிமொழி படிக்கிறேன். முதியோருக்கு எதிராக இழைக்கப்படும் அனைத்து வகை கொடுமைகளையும் அது வாய்மொழியாகவோ வன்முறையாகவோ பொருளாதார ரீதியாகவோ எந்த உறவில் வந்தாலும் அவற்றை களைவதற்காக முளையிலேயே கண்டுபிடித்து தலையிட்டு தடுக்கவும் அறவே நீக்கவும் என் சொந்த முயற்சியாலும் தேவைப்பட்டால் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்களின் துணையோடு பாடுபடுவேன். அவர்களுடைய அனைத்து வகையான தேவைகளுக்கும், அதாவது உடல் வளத்துக்கும் பாதுகாப்பிற்கும் அன்பு மற்றும் மன வளத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அங்கீகாரத்துக்கு இடையூறு ஏற்பட்டால் அவற்றை தடுத்து பாதுகாப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் இது மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க மைண்டில் வந்துட்டுருக்கும்.
இந்த இளைஞர்கள், அதே போல் இந்த மாணவ பருவத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்து அந்த வழியில் போக ஆரம்பித்தாங்கன்னா ஒரு சமுதாயமே ஒரு சந்தோஷமான ஒரு அமைதியான ஒரு நல்ல சமுதாயமாக அது உருவெடுக்கும்.
ஆமாம், மாற்றம் வந்துடும், வரும் மாற்றம். நிறைய நினச்சிட்டாங்க எல்டர் அப்யூஸ் நம்ம ஃபேமிலியில் அப்படின்னு நினச்சாங்க. ஏதோ ஒரு நல்ல எந்த ஃபேமிலியிலும் நடக்கலாம். அது நிறைய ஃபேமிலியில் இளைஞர் காயம் நடந்துகிட்ருக்கு, வெளியே தெரியல. வெளியே தெரியணும் அப்யூஸ் அதிகமாகும். இதெல்லாம் ஏன் போய் டாக்டர் சொன்னேன், வீட்டு விஷயம் இல்லையா வெளியே சொல்ல முடியும். அதனால் ரொம்ப சைலண்டாக போயிட்டுருக்குது. கூட டாக்டருக்கு இது கண்டுபிடிச்சிடலாம். கூட நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் வீட்டில் போய் பார்த்தா பாட்டி பழைய மாதிரி இல்லையே, கொஞ்சம் பேச மாட்டேங்கிறாங்களே, ஏதோ ஒரு ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் டாக்டர் கண்டுபிடிச்சி அவங்கள அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா அப்புறம் தனியாக கூப்பிட்டோன்னா ஆமாங்க பண்ணுறாங்க, பட் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது அப்படிம்பாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்ருக்கு. அது யாரெல்லாம் அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸில் எந்த இன்கம் இல்லாமல் இருக்கான் பாவம், அவன் பண்ணுறான். அவனுக்கு வந்து ஒரு financially is very poor, alcohol அடிக்டாக இருப்பான், ட்ரக் அடிக்டாக இருப்பான். இந்த வறுமை என்ன அது வந்து கொண்டு பெரியவர்களை காமிச்சிடுறாங்க. பெரியவங்களை யார் சஃபர் பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு பையனை பெற்றிருக்காங்க, அவன் இப்படி போனால் அவன் வந்து சரியாக ஹெல்ப் பண்ணுறதில்ல. இல்லை அவங்களுக்கு நிறைய டிசீஸ் இருக்குது, அதுக்கு நிறைய மருந்து வாங்கிட்டு தரோம், அதனால் முடியறதில்ல. முக்கியமாக க்ரானிக் பெட்ரிடன் பேஷண்ட்ஸ், இந்த பார்க்கின்சன் டிமென்ஷியா மாதம் வருஷம் படுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்கள அவங்களால கவனிக்க முடியாது யங்ஸ்டர்ஸ். இப்படி பல காரணங்களாலையும் எல்டர்ஸ் ஆர் அப்யூஸ். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துக்கலாம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி அந்த மெடிசனை கொண்டு கொடுக்கலாம். இல்லை நம்ம யங்ஸ்டர்ஸ் போய் பார்த்து அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் பண்ணலாம். இல்லை பேங்கில் வந்து ஒரு அமௌண்ட் வாங்கி தரலாம், வேலை வாங்கி தரலாம். இது மாதிரி நிறைய பண்ணோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக வந்து இந்த அப்யூஸை வந்து நம்ம குறைக்க முடியும்.
முதுமை இனிதாக. முதுமையை எப்படி இனிமையாக மாற்றலாம் என்பது குறித்து மருத்துவர் வி எஸ் நடராஜன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள். இத்துடன் கனிந்த வாழ்வு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.